அல்லாஹ்கிட்ட மட்டும்தான் கையேந்தி கேட்கணும்.
மௌத்தா போனவங்க வந்து செவியேற்க மாட்டாங்க. அதனால தர்காக்கு
அல்லாஹ்வுக்கு இருப்பது போல் பண்பு ஆற்றல்கள் வேறு யாருக்கு இருப்பதாக நம்புவது ஹராம்.
இறந்தவருக்கு 40வது ஃபாத்தியா ஓடுறது அது பிதத்தான காரியம்.
அல்லாஹ்வை நம்பாம ஒரு ஜோசியத்தை போய் நம்பினோன்னா அதுக்கு பேர் ஷிர்கு.
பெற்றோருக்கான துவா என்ன?
ரப்பீர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி.
மாணவர் மேடை மக்தப் மதர்சா மாணவர்கள் பங்கு பெறும் வினாடி வினா கேள்வி பதில் நிகழ்ச்சி.
இந்த சுற்று படம் பார்த்து பதில் சொல். அங்க ஒரு படம் காட்டப்படும். அந்த படத்தை பார்த்து அது தொடர்பாக மார்க்கம் சொல்லக்கூடிய குரான்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, மார்க்கம் ரீதியாக என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை நீங்க அதனுடைய தொடர்ச்சியாக சொல்லலாம். சரியா? அல்கலம் அணியினர் உங்களுக்கான நம்பரை தேர்ந்தெடுங்க.
1 1
1. ஒன்னுக்கான படம் என்ன? Time start now. 10 second தான், ரொம்ப நேரம் யோசிக்க நேரம் இல்லை, டக்கு டக்குன்னு வரணும். 3 செகண்டு, 2, 1, டைம் முடிஞ்சிருச்சு. மசோதா பண்ணியாச்சா?
ஹிரா குகையில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக சூரா வந்துச்சு.
ஹீரா குகையில தான் அல்லாஹ்வின் தூதர்களுக்கு எந்த சூரா?
இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்
இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற அந்த சூரா முதல் இறக்கப்பட்ட வசனம் அதுதான். சரியான பதிலா பார்த்துடலாமா? சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக 20 மதிப்பெண்ணை பெறுறாங்க. அடுத்து வாங்க, நட்சத்திர அணியினர் உங்களுக்கான நம்பரை தேர்ந்தெடுங்க.
4.
4. Time start. 5 second மசோதா பண்ணிடணும். 4, 3, 2, 1.
மறுமை நாளில் வந்து நன்மையும் தீமையும் அளவு தராசுல வச்சு அல்லாஹ் நிற்பான்.
மறுமை நாளில் அல்லாஹ் வந்து எந்த தராசுல இது பண்ணுவான்? அளவு நிறுவை தராசை காட்டின உடனே மறுமை நாளில் நன்மை தீமைகள் எடை போடப்படும் என்று சொல்றாங்க. அந்த தராசு பேர் என்ன? அளவு நிறுவை என்ற தராசை போட்ட உடனே நன்மை தீமை மறுமை நாளில் அவரவர் செய்த நன்மை தீமைகள் அதற்கு எடை போடப்பட்டு அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான் என்பதை ஒரு பாதி ஆன்சரை சொல்லியிருக்கிறாங்க. முழுமையாக என்ன எந்த தராசுல அப்படின்னு சொன்னா மீசான் என்ற அந்த தராசின் மூலமாக அந்த இடத்துல வந்து நிறுவப்படும் என்பதுதான். 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுது அவர்களுக்கு. அடுத்து வாங்க, சிகரங்கள் உங்களுக்கான நம்பர் மூன்றாவது நம்பரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
மூணாவது நம்பர்.
அல் குரான். Time start.
டைம் முடிஞ்சிருச்சு.
அல் குர்ஆன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை வந்து நம்ம ஓதணும். அதில் ஒரு வார்த்தைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 நன்மைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்னன்னா, அலிஃப் லாம் மீம் வந்து ஒரு எழுத்து கிடையாது, அது வந்து 3 எழுத்துன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில நல்ல பதில சொல்லியிருக்கிறாங்க. அல் குரான் என்ற அந்த இமேஜை பார்த்து சொல்வதாக இருந்தால் அந்த குரான்ல நிறைய சொல்லலாம், அதனுடைய சிறப்புகள் சொல்லலாம், அதுல உள்ள மகத்துவத்தை பற்றி சொல்லலாம், அது எப்படி அருளப்பட்டது, தொகுக்கப்பட்டது சொல்வதற்கு நிறைய இருக்கு. ஆனா அதுல வந்து அதை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த அலிஃப் லாம் மீம் என்றால் 3 எழுத்து, அது ஒரு எழுத்துக்கு 10 நன்மன்றதை தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. இதுல சரியான பதிலை சொல்வதன் மூலமாகவும் அதுக்கு விளக்கத்தை கொடுத்தது மூலம் 20 மதிப்பெண்ணை பெறுறாங்க. அடுத்து வாங்க, அல் ஃபதகனினர் வாங்க.
2.
2, நெருப்பு குண்டம். Time start. மசோதா பண்ணிருங்க. நெருப்பு குண்டம் சார்ந்து என்ன குரான்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கும். நெருப்பு குண்டத்தை பத்தி, நெருப்பு குண்டம் சார்ந்து ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? மசோதா பண்ணிட்டீங்களா? சொல்லுங்க.
ஜின்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவங்க.
நம்ம தொழுவலன்னு சொன்னால் சக்கர் என்ற நரகத்தில் வந்து அல்லாஹ் போடுறோம். இணை வைச்சா நிரந்தர நரகம்.
நெருப்பு குண்டம் என்று சொல்றாங்கல்ல, அது சார்ந்து ஏதாவது ரிலேட்டிவா? நெருப்பு குண்டம், நெருப்பு பத்தி திருக்குறான்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கும். நெருப்பு மட்டும்தான் நீங்க சொல்றதை எடுக்கலாம்ல. நெருப்பு குண்டம் என்று ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்றாங்கல்ல கேள்வியில. ஒரு நபியை வந்து நெருப்பு குண்டத்துல தூக்கி எறியப்பட்டாங்க.
இப்ராஹிம் நபி.
ஆப்ஷன் கொடுத்தா சொல்லிடுவாங்க. நெருப்பு குண்டம் என்று சொல்லப்படுறதா இருந்தா நெருப்பு பத்தி நிறைய குரான்ல சொல்லப்பட்டிருக்கும். ஹதீசுகள்ல வரக்கூடியது பார்த்தா குரான்ல வந்து நெருப்பு குண்டம்னு இருக்காது. ஹதீஸ்ல சார்ந்த ரிலேட்டிவா என்ன பண்ணுவோம், நெருப்பு குண்டம் என்று சொல்லப்பட்டிருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்துல நெருப்புல எரியும் போது அல்லாஹ் அவர் அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டாம், குளிர்ச்சியாக மாறப்பட்டது என்பதை ஹதீஸ்லையும் நம்ம குரான்களையும் பார்க்கிறோம். அதற்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுனால சரியான பதிலை சொல்லியிருக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சார்ந்த விஷயத்தை. அதனால உங்களுக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுது. அடுத்து உங்களுக்கான இருக்கிறது 5. சரியா? ஒட்டகம், ஒட்டகம் சம்பந்தமா டைம் ஸ்டார்ட். மஷூரா பண்ணுங்க.
ஒட்டகம் சம்பந்தமா குரான்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
ஜும்மா நாளில் யார் பள்ளிவாசலுக்கு முதல் வராங்களோ அவங்களுக்கு ஒட்டகம் வழங்கப்படுதுன்னு குரானில் சொல்கிறாங்க.
குரான்லையா? சரி, சரியா? அது சரியாங்க. ஜும்மாவுக்கு யார் முதன்மையா வராங்களோ அவங்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை வழங்கப்படுது. அது எதுல இருக்கு? குரான்லையா? ஹதீஸ்லையா? ஹதீஸ்ல இருக்கு. சரியா? குரான்ல ஒட்டகம் சார்ந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இந்த ஒட்டகக்கறி சாப்பிட்டா ஒது கலைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க.
குரான்லையா? இல்ல. சொல்லுங்க.
சாலிஹ் நபிக்கு ஒட்டகம் அருட்கொடையா அல்லாஹ் அனுப்பிச்சி வச்சான். அங்கே சாலிஹ் நபி பிரச்சாரம் பண்ணதை அவங்க ஏற்றுக்காட்டி ஏற்றுக்கலன்ட்டு அந்த ஒட்டகத்தை சாகடிச்சிட்டாங்க, நரம்பை வெட்டிட்டாங்க.
அதுல ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கு என்பதை அறியவில்லையா? ஒட்டகத்துடைய அந்த சிறப்பு குறித்தும் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்ன அந்த சம்பந்தமாகவும் குரான்ல கால் நரம்பு வெட்டப்பட்டதையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுற்றுல இறுதி கேள்விக்கான பதில சரியான பதிலை சொல்லி விளக்கத்தையும் சரியான சொன்னதுனால 20 மதிப்பெண்ணை நட்சத்திரம் அணியினர் பெறுகின்றனர். இந்த சுற்றின் மூலமாக மொத்த மதிப்பெண் எவ்வளவு என்பதை பார்க்கலாமா? அல்கலம் அணியினர் 450 மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றனர். அன்னூர் அணியினர் 310 மதிப்பெண்ணை பெற்றிருக்கின்றனர். அல் அஹ்ராஃப் தொடர்ச்சியா முதன்மையாக வந்திருக்கிறாங்க, 510 மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறாங்க. அல் ஃபதக் அணியினர் 330, அல் புரூஜ் அணியினர் 250 மதிப்பெண்களை பெற்று தொடர்ச்சியாக போட்டி விறுவிறுப்பாக நீயா நானான் போய்கிட்டு இருக்கு. இதுல பின்தங்கி இருக்கக்கூடிய அல் புரூஜ் அணியினர் பின்தங்கி இருக்காங்க. இன்னும் 4 சுற்று இருக்கு. இன்னும் நம்பிக்கை இழக்காம நீங்க போட்டியில மும்முரமாக ஈடுபட்டால் இன்னும் முதன்மையாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு இன்ஷா அல்லாஹ். அடுத்த ரவுண்டு. இந்த சுற்று 50 மதிப்பெண்களை கொண்ட சுற்று. இந்த சுற்றுக்கான கேள்விகள் அங்க உங்களுக்கு தொகுக்க கொடுக்கப்படும். அதுல வந்து ஆப்ஷனும் வழங்குவாங்க. ஆப்ஷன் வழங்கப்பட்டு அதுல உள்ள சரியான பதிலை தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? அதன் மூலமாக உங்களுக்கு 50 மதிப்பெண்கள் வழங்கப்படும். இந்த கேள்விக்கான பதிலை அல் புருஜ் அணியினர், நட்சத்திரம் அணியினர் சொல்லுங்க. இரு ஒளிச்சுடர் என நபிகளார் குறிப்பிட்ட அத்தியாயங்கள் எது? ஆப்ஷன் கொடுத்துடலாமா? அல் கலம், அல் முல்க் ஏ, பில வந்து அல் பக்ரா, ஆல் இம்ரான், சீல அல் ஃபாத்தியா, இஹ்லாஸ், அர் ரஹ்மான், அல் வாக்கியா. எதை சொல்லுங்க? ஆப்ஷன் தானே, மசூரா பண்ணிட்டு டக்கு டக்குன்னு சொல்லணும். உங்களுக்குள்ள மசூரா பண்ணுங்க. இரு ஒளிச்சுடர் என நபிகளார் குறிப்பிட்ட அத்தியாயங்கள் எது?
Option D.
Option A என்று சொல்லியிருக்கிறாங்க. டியா?
ஆப்ஷன் டி என்று சொல்லியிருக்கிறாங்க. சரியான பதிலாக சொல்லியிருக்காங்களா பாப்போமா? தவறு. சரியான பதில் அல் பக்ரா, ஆல் இம்ரான் பி. அதான் அல்லாவின் தூதர் இரு ஒளிச்சுடர் என்று அல்லாவின் தூதர்கள் சொன்ன அந்த அத்தியாயங்களாக இருக்கு. சரிங்களா? இதன் மூலம் மதிப்பெண்ணை இழக்கிறீங்க. இன்னும் கவனமாக கேள்வியை நல்லா கவனிச்சு மஷூரா பண்ணிட்டு ஆலோசனை பண்ணி சொல்லுங்க. ஓகேவா? அடுத்து அல் ஃபத்தஹ் அணியினர் வெற்றி. இந்த ரவுண்ட்ல வெற்றி கிடைக்குமா பார்க்கலாமா? உங்கள் இல்லங்களை என்னவாக ஆக்கி விடாதீர்கள் என்று நபிகளார் கூறினார்கள். ஏ மன்னரை, பி வெறுமன, சி திரைச்சீலை தொங்கும் இடமாக, டி புறம் பேசும் இடமாக. அல்லாவின் தூதர்கள் உங்கள் இல்லங்களை என்னவாக ஆக்கி விடாதீர்கள் என்று அல்லாவின் தூதர்கள் சொன்னாங்க. சொல்லுங்க. மசூரா பண்ணிக்கிட்டீங்களா?
புறம் பேசும் இடம்.
மசூரா பண்ணிக்கோங்க. நல்லா மசூரா பண்ணிட்டு சொல்லுங்க. அங்க கேள்வியை பாருங்க, பதிலை பாருங்க, மசூரா பண்ணுங்க. என்ன?
புறம் பேசும் இடமாக.
புறம் பேசும் இடமாக என்று சொல்லியிருக்கிறாங்க. டி சரியா தவறான்றத முதல்ல பார்ப்போமா? தவறு. ஆஹா, இந்த சுற்றுல மதிப்பெண் இழக்கிறீங்களே. மண்ணறைகளாக ஆக்கிவிடாதீர்கள் என்று அல்லாவின் தூதரவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, அல் அஹ்ராப் சிகரங்கள் அணிக்கான கேள்வி. எந்த இடங்களை அல்லாஹ் அடையாளமாக ஏற்படுத்தியுள்ளான்? Mecca, Medina A, B Baitul Muqaddas, C Nile நதி, டி சஃபா மர்வா. மஷூரா பண்ணுங்க. உங்களுக்கு மஷூரா பண்ணி டக்குன்னு ஆன்சருக்கு வரணும். கேள்வி என்ன? எந்த இடங்களை அல்லாஹ் அடையாளமாக ஏற்படுத்தியுள்ளான் என்பதுதான் உங்களுக்கான கேள்வி. மக்கா, மதீனா ஏ, பைத்துல் முகத்தஸ் பி, நைல் நதி டி, சஃபா மர்வா.
மக்கா மதீனா.
மக்கா மதீனான்றத ஏ தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. யாரு? அல் அஹ்ராப் சிகரங்கள். சிகரங்கள் அணியினர் ஏன்றத பதிலாக சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா சரியா தவறான்னு? தவறு. அப்ப என்ன பதில் சரியாக இருக்கும்?
சஃபா மர்வா டி. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதுக்கு சொன்னிருக்கிறது என்னன்னா, சஃபா மர்வாவை அடையாளமாக ஏற்படுத்தியிருக்கான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து அன்னூர். அன்னூருக்கான கேள்வி, நபிகளார் துவக்க காலத்தில் எதை நோக்கி தொழுதார்கள்? ஆப்ஷன் வேணுமா? மேற்கு திசையை நோக்கி ஏ, மதீனா, பைத்துல் முகத்தஸ் இதை நோக்கி தொழுதாங்க.
பைத்துல் முகத்தஸ்.
மசூரா பண்ணிக்கிட்டீங்களா? சரிதானா? கேட்டலாமா? கேட்டுட்டோம்னா தப்புனா மதிப்பெண் போயிடும். பரவாயில்லையா?
டி பைத்துல் முகத்தஸ்.
கரெக்ட் தானா? கான்பிடென்ட். ஓகே, ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறாங்க. ஆன்சரை போடுங்க. டி சரியான ஆன்சர். பைத்துல் முகத்தஸை நோக்கி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஆரம்பத்துல தொழுதுகிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அல்லாஹ் வந்து என்ன பண்றான், சட்டத்தை மாற்றி
மக்கா பக்கமா.
மக்காவை நோக்கி தொழுகைக்கு அல்லாஹ் வந்து சொன்னதாக திருக்குர்ஆன் வசனத்தின் மூலம் பார்க்கிறோம். சரியான பதிலை சொன்னது மூலமாக இந்த சுற்றுல 50 மதிப்பெண்ணை பெறுறாங்க. உங்களுக்கான கேள்வி, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஏ ஹிஜ்ரி 3, பி ஹிஜ்ரி 8, சி ஹிஜ்ரி 6, டி ஹிஜ்ரி 12.
பி.
மஷூரா பண்ணிக்கிறீங்களா? மஷூரா பண்ணிட்டு சொல்லுங்க டக்குன்னு.
B B.
B உடனே சொல்லியாச்சே, சரிதானா? கிளிக் பண்ணிடலாமா? கேட்டலாமா? கான்பிடண்டா? கன்ஃபார்ம். அப்புறமா யோசிக்க கூடாது, மசூரா பண்ணிக்கோங்க. டி பி என்பது சரியான பதிலா? சரியான பதில். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இது? ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க. நான் கான்பிடண்டா சொல்றோம் பி தான் அப்படின்ட்டு. சரியான பதில் பி என்பது சரி. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டார்கள். இந்த சுற்றின் மூலம் 50 மதிப்பெண்களை அல்கலம் எடுத்து தொடர்ச்சியா நாங்கள் முன்னணியில இருப்போம் என்பதை காட்டியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சுற்றுல யார் யார் எவ்வளவு மதிப்பெண்ணை எடுத்திருக்கிறா, அதுல மொத்தமாக யார் எடுத்து முன்னணியில இருக்கிறார் என்பதை பார்க்கலாமா? 50 மதிப்பெண்ணுக்கான குயிஸ் என்ற இந்த ரவுண்டு மூலமாக அல்கலம் அணியினர் 50, அன்னூர் அணியினர் 50, மற்ற அணியினர் அனைவருமே 0 மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. இந்த சுற்றின் மூலமாக அல்கலம் அணியினர் 500 மதிப்பெண்களை எடுத்து முன்னணியில வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நெருக்கத்துல வந்துட்டாங்க. அடுத்த அன்னூர் அணியினர் 360 மதிப்பெண்களை எடுத்திருக்கிறாங்க. அல் அஹ்ராப் வந்து 510, அல் ஃபத்தஹ் அணியினர் 330, அல் புருஜ் அணியினர் 250 எடுத்து தொடர்ச்சியாக இந்த சுற்றுகள் வந்து விறுவிறுப்பாக போகுது. இரண்டு அணியினருக்கு தான் ரொம்ப போட்டா போட்டியாக இருக்கு. அல் கலமுக்கும் அல் அஹ்ராஃபுக்கும் போட்டி ரொம்ப ஸ்பீடா போய்கிட்டு இருக்கு. அதுல நெருங்கி வந்துட்டாங்க. அல் அஹ்ராஃப் 510, அல் கலம் 500 என்ற இதுல 10 மதிப்பெண்கள்ல தான் இருக்கு. அடுத்து வந்து குயிஸ் கேள்விக்கான 100 மதிப்பெண்ணுக்குண்டான கேள்வி. அல் கலம் எழுதுகோள் அணியினர் உங்களுக்கான கேள்வி. கொடுங்கோல் மன்னன் யார்? B Firaun, C Hitler, D Qarun. மசூரா பண்ணுங்க, சரியான பதில சொல்லுங்க. அல் அஹ்ராஃபோட போட்டி போட்டு வந்துகிட்டு 500ல இருக்கிறீங்க. 10 மதிப்பெண் தான் வித்தியாசம். யார் வெற்றி பெறான்னு பார்க்கணும், சரியா? அங்க பதில கேள்வியை பார்த்து மசூரா பண்ணி சொல்லுங்க.
பி ஃபிரௌன்.
பி ஃப்ரௌன். எப்படி பி? அவர் கான்பிடண்டா இருக்க. நீங்க என்னதான் மோடியை சொன்னாலும் பி கான்பிடண்டா நாங்க சொல்றோம் அப்படின்றாங்க. சரியா பார்ப்போம் முதல்ல. சரியான பதில் அல்ஹம்துலில்லாஹ் ஃபிரௌன். இந்த சுற்றுல வந்துட்டாங்க, முன்னணியில வந்துட்டாங்க. எழுதுகோள் அல்கலம் வந்து 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அன்னூருக்கான கேள்வி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மற்றொரு பெயர் என்ன? ஆப்ஷனை கொடுத்துருங்க, நாங்க டக்கு டக்குன்னு சீக்கிரம் வந்துடுறோன்றாங்க. ஏ மலக்குல் மவுத், பி மசீஹ், சி ரூஹுல் குத்துஸ், டி சாலிஹ். மஷூரா பண்ணுங்க, யோசிச்சு பதில் சொல்லுங்க. இந்த இதுல வந்து 100 மதிப்பெண். இதுக்கு சரியா சொல்லிட்டீங்கன்னா நீங்க 100 மதிப்பெண்ணை பெற்று அடுத்து முன்னணியில வந்துடலாம். பலமான மசூராவா இருக்கு. ஏன்னா 100 மதிப்பெண் விட்டா 100 போச்சு. இந்த ரவுண்ட்ல விட்டுட்டோம்னா 100 மதிப்பெண்ணை இழந்துருவோம். விட்டதெல்லாம் பிடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. டைம் முடிஞ்சிருச்சு. பதில் சொல்லுங்க, பதிலை சொல்லுங்கள்.
ரூஹுல் குத்தூஸ்.
ரூஹுல் குத்தூஸ் கரெக்டா? ஆலோசனை ரொம்ப டஃப்பா போயிடுச்சு. கரெக்டான பதிலை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா? ஓகே பண்ணிடலாமா? சரியான பதிலா என்பதை பாருங்க. சரியான பதில் அல்ஹம்துலில்லாஹ். 100 மதிப்பெண்ண விட்டதெல்லாம் போன ரவுண்ட்ல விட்டதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். கை தட்ட வேணாம், சரியா?
இந்த ரவுண்ட் மூலமாக அன்னூர் அணியினர் 100 மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறாங்க. அடுத்து வாங்க, அல் அஹ்ராஃப் உங்களோட முந்திட்டாங்க. இந்த ரவுண்டை விட்டுறக்கூடாது. உங்களுக்கான கேள்வி, சபூர் வேதம் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன்
தாவூத் நபி.
மசூரா பண்ணிட்டீங்களா? முன்னணியில வந்துட்டாங்க. நீங்க வர மசூரா இல்லாம ஏதாவது யோசிக்காம சொல்லிட்டு 100 மதிப்பெண்ணை விட்டுட்டீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான் போச்சு. சரிதானா?
தாவூத் நபி.
தாவூத் நபின்ட்டு கான்பிடண்டா இருக்கிறாங்க பிள்ளைங்க. சரியா தவறா என்பதை பார்ப்போம். போடுங்க. சரியான பதில். கடுமையான போட்டியாளர் இருக்கு. அல்கலமுக்கும் அஹ்ராஃபுக்கும் கடுமையான போட்டியில விடமாட்டோம், முன்னணியில நாங்க தான் இருப்போம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்பது சரியான பதில். 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து வாங்க, அல் ஃபதஹ் வெற்றி அணியினர் வெற்றி பெறுறாங்களான்னு பார்த்துருவோமா? ஆது சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட நபி யார்? ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஏ, பி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், டி துல்ஹிப் அலைஹிஸ்ஸலாம். மசூரா பண்ணுங்க. தவறான பதில் சொல்லிட்டீங்கன்னா 100 மதிப்பெண் போயிடும். இதுல 100 பிடிச்சினீங்க அடுத்து போட்டிக்குள்ள வந்துடலாம். ஆது சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட நபி யார்? மசூரா பண்ணியாச்சா? உங்களை விட ரொம்ப முன்னணியில இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. இதை விட்டுட்டீங்கன்னா இன்னும் குறைஞ்சிருவீங்க. முன்னணிக்கு வரணும்.
ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஹூத் அலைஹிஸ்ஸலாமா? ஏ கான்பிடண்டா ஓகே பண்ணிடலாமா? ஏதாவது மாற்றி சொல்லலாமா? ஏதாவது மாற்றம் இருக்கா? மாற்றம் இல்லையாங்க. கான்பிடண்டா அடிக்கிறோன்றாங்க. சரியான பதிலான்ற பார்த்துருவோம். சரியான பதில். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ் அடிச்சிட்டாங்க. 100 மதிப்பெண் இந்த ரவுண்ட்ல பிடிச்சிட்டாங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் என்பது சரியான பதில். அடுத்து வாங்க, அல் புரூஜ். அல் புரூஜ் போட்டிக்குள்ள என்ன தயா வரணும். இந்த ரவுண்டை விட்டுறக்கூடாது. நபிகளார் காலத்தில் முதலில் நடைபெற்ற போர். மசூரா பண்ணிட்டு சொல்லுங்க. ஆப்ஷன் வேணுமா?
பத்ருபூர்.
எங்களுக்கு ஆப்ஷன்லாம் தேவையில்லை, நாங்க ஆப்ஷன் இல்லாமே சொல்றோம். சரியான பதிலான்னு பார்ப்போமா? சரியான பதில். மாஷா அல்லாஹ், 100 மதிப்பெண் அடிச்சுட்டாங்க. சரியான பதிலை சொல்லி 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. இந்த குயிஸ் 100 என்ற இந்த சுற்றின் மூலமாக இறுதியில யார் எவ்வளவு மதிப்பெண்ணை பெற்றிருக்கான்னு பார்ப்போமா? இந்த சுற்று ரொம்ப விறுவிறுப்பா எல்லாம் நாங்க வந்து யாரும் அசர்ற ஆள் இல்லை, எல்லாத்தையும் பதில் சரியா சொல்லி விட்ட மதிப்பெண்ணெல்லாம் பிடிக்கணுன்ற அடிப்படையில வந்திருக்கிறாங்க.
அல் கலம் அணியினர் வந்து இந்த சுற்றின் மூலமாக 600 மதிப்பெண்ணை பெற்றிருக்காங்க. மொத்தம் 100 மதிப்பெண்ணுக்கு பெற்று 600 மதிப்பெண்ணை இந்த சுற்றுல இறுதியாக பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அன்னூர் அணியினர் 460 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க. அல் அஹ்ராஃப் நாங்க விட மாட்டோம், போட்டிக்குள்ளே இருப்போம் அப்படின்னு சொல்லி அது 10 மதிப்பெண்ணா இருந்தாலும் சொல்லிட்டு 100 மதிப்பெண்ணை பெற்று 610 மதிப்பெண்களாக முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அடுத்து அல் ஃபத்தஹ் அணியினர் 430 மதிப்பெண்ணை பெற்று தொடர்ச்சியாக 4வது இடத்திலேயே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் முயற்சி செஞ்சாங்கன்னா அடுத்தடுத்து முன்னணியில வர வாய்ப்புண்டு. அல் புருஜ் அணியினர் 350 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க. அடுத்த ரவுண்டுக்கு போலாமா?
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.